தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சென்னையிலிருந்து சொந்த ஊர் செல்லக்கூடிய பயணிகளின் வசதிக்காக சிறப்பு ரயிலானது நாளை தினம் சென்னை சென்ட்ரலிலிருந்து போத்தனூருக்கு அதிக முன்பதிவு இல்லாத பெட்டிகளுடன் இயக்கப்பட இருக்கின்றது. அதே போலவே வருகின்ற சனிக்கிழமை அன்று சென்னையிலிருந்து கன்னியாகுமரிக்கும் அதிக முன்பதிவு இல்லாத பெட்டிகளுடன் சிறப்பு ரயில் இயக்கப்பட இருக்கின்றது. இது மட்டுமல்லாமல் கோயம்புத்தூர் திண்டுக்கல் இடையே MEMU சிறப்பு ரயிலும் இயக்கப்பட இருக்கின்றது. எந்தெந்த நாட்கள்ல எவ்வளவு முன்பதிவு இல்லாத பெட்டிகளுடன் இந்த ரயிலை இயக்க போறாங்க, வாங்க இந்த ஒரு வீடியோல விரிவாக பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐகான் போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சென்னையிலிருந்து சொந்த ஊர் செல்லக்கூடிய பயணிகள் வசதிக்காக ஏற்கனவே பல்வேறு வழித்தடங்களில் சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது போத்தனூர் கோயம்புத்தூர் வழித்தடங்களிலும் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட இருக்கின்றது. முதலாவதாக கோயம்புத்தூர் திண்டுக்கல் இடையே இயக்கப்படும் MEMU சிறப்பு ரயில் பற்றி பார்க்கலாம். Train number zero six one three nine zero six one four zero Coimbatore Dindigul Coimbatore MEMU express special. இந்த சிறப்பு ரயில் மொத்தமாக நான்கு நாட்களுக்கு மட்டுமே இயக்கப்பட இருக்கின்றது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு கோயம்புத்தூரிலிருந்து நாளை அக்டோபர் பதினேழு, பதினெட்டு, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு ஆகிய நான்கு நாட்களும் காலை ஒன்பது முப்பத்தி ஐந்து மணிக்கு கோயம்புத்தூர்லிருந்து புறப்படக்கூடிய இந்த MEMU ரயிலானது போத்தனூரிலிருந்து ஒன்பது ஐம்பதற்கும், கிணத்துக்கடவில் பத்து பதினான்கிற்கும், பொள்ளாச்சியில் பதினொன்று பத்திற்கும், உடுமலைப்பேட்டையில் பதினொன்று முப்பத்தி நான்கிற்கும், பழனியில் பனிரெண்டு பத்திற்கும், ஒட்டஞ்சத்திரத்தில் பனிரெண்டு முப்பத்தி ஆறு மணிக்கும் என புறப்பட்டு திண்டுக்கலுக்கு மதியம் ஒன்று பத்து மணிக்கு வந்து சேரும். மீண்டும் மறுமார்க்கத்தில் திண்டுக்கல்லிருந்து அதே நாட்களான அக்டோபர் பதினேழு, பதினெட்டு, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு ஆகிய நான்கு நாட்களும் திண்டுக்கல்லிருந்து மதியம் இரண்டு மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு MEMU ரயிலானது ஒட்டஞ்சத்திரத்திலிருந்து மதியம் இரண்டு இருபத்தி எட்டிற்கும், பழனியில் மூன்று மணிக்கும், உடுமலைப்பேட்டையில் மூன்று ஐம்பத்தி ஆறுக்கும், பொள்ளாச்சியில் நான்கு இருபதற்கும், கிணத்துக்கடவில் நான்கு நாற்பத்தி நான்கிற்கும், போத்தனூரில் ஐந்து பத்து மணிக்கும் புறப்பட்டு கோயம்புத்தூருக்கு அன்றைய தினம் மாலை ஐந்து ஐம்பது மணிக்கு சென்று சேரும். இது ஒரு முழுவதும் முன்பதிவில்லாத MEMU ரயிலாகும். நான்கு நாட்களுக்கு மட்டும் இயக்க போறாங்க. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இயக்கப்பட மாட்டாது. இந்த ரயிலில் மொத்தமாக எட்டு முன்பதிவில்லாத பெட்டிகள் இருக்கின்றது. கோயம்புத்தூர்லிருந்து திண்டுக்கல் வந்து தென் மாவட்டங்கள் பல்வேறு பகுதிகளுக்கு செல்லக்கூடிய பயணிகள் இந்த சிறப்பு முன்பதிவில்லாத ரயிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரயில் train number zero six one three three zero six one three four Tambaram Kanyakumari Kanyakumari Chengalpattu special express. அதிகாலை நேரத்தில் தாம்பரத்தில் ஏராளமான ரயில்கள் நிறுத்தப்படுகின்றது. குறிப்பாக சென்னை எழும்பூர் செல்லக்கூடிய நான்கு ரயில்கள் பார்த்தீங்கன்னா தாம்பரத்தில் நிறுத்தப்படுகின்றது. இதனால இந்த சிறப்பு ரயிலை தாம்பரத்தில் கொண்டு சென்று நிறுத்துவதற்கு போதுமான இடம் என்பது இருக்காது. அதன் காரணமாகவே இந்த சிறப்பு ரயிலை பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டோட ஒரு மார்க்கத்தில் நிறுத்துறாங்க. அதன்படி இந்த சிறப்பு ரயிலானது இரண்டு நாட்களுக்கு இயக்கப்பட இருக்கின்றது. இன்று மற்றும் வருகின்ற சனிக்கிழமை அன்று இந்த ரயிலை இயக்க போறாங்க. அதன்படி தாம்பரத்திலிருந்து இன்று அக்டோபர் பதினாறு மற்றும் அக்டோபர் பதினெட்டு சனிக்கிழமை அன்றும் இந்த சிறப்பு ரயிலானது தாம்பரத்திலிருந்து இரவு பதினொன்று முப்பது மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு கன்னியாகுமரி ரயில் திருச்சிராப்பள்ளிக்கு மறுநாள் காலை ஐந்து நாற்பத்தி ஐந்திற்கும், மதுரைக்கு எட்டு முப்பத்தி ஐந்திற்கும், திருநெல்வேலிக்கு பதினொன்று இருபத்தி ஐந்து மணிக்கும் என சென்று தொடர்ச்சியாக கன்னியாகுமரிக்கு மதியம் ஒன்று இருபத்தி ஐந்து மணிக்கு சென்று சேரும். மீண்டும் மறுமார்க்கத்தில் கன்னியாகுமரியிலிருந்து செங்கல்பட்டுக்கு இயக்கப்படும் சிறப்பு ரயில் மாலை மூன்று முப்பத்தி ஐந்து மணிக்கு கன்னியாகுமரியிலிருந்து புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது திருநெல்வேலியிலிருந்து ஐந்து முப்பத்தி ஐந்திற்கும், மதுரையில் எட்டு நாற்பதுக்கும், திருச்சியில் பதினொன்று ஐந்து மணிக்கும் என புறப்பட்டு செங்கல்பட்டிற்கு மறுநாள் சனிக்கிழமை காலை நான்கு முப்பது மணிக்கு வந்து சேரும். பதினெட்டாம் தேதி தாம்பரத்தில் புறப்பட்டு கன்னியாகுமரி செல்லக்கூடிய சிறப்பு ரயில் மீண்டும் இருபத்தி ஒன்றாம் தேதி இயக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அது தொடர்பான அறிவிப்பை கடைசி நேர அறிவிப்பாக வெளியிடுவார்கள். இப்போதைக்கு ரிட்டர்ன் டைரக்ஷன்ல ஒரே ஒரு சேவை பதினேழாம் தேதி மட்டும் கன்னியாகுமரியிலிருந்து செங்கல்பட்டுக்கு இயக்க போறாங்க.
தாம்பரத்திலிருந்து புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயில் செங்கல்பட்டு, விழுப்புரம், விருதாச்சலம், அரியலூர், ஸ்ரீரங்கம், திருச்சிராப்பள்ளி, மணப்பாறை, திண்டுக்கல், கொடைக்கானல் ரோடு, மதுரை, விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி, திருநெல்வேலி, நாங்குநேரி, வள்ளியூர், நாகர்கோவில் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும். இந்த சிறப்பு ரயிலோட பெட்டி முறை தான் ஒரு முக்கியமான விஷயமே. சென்னையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு அதிக அளவிலான பயணிகள் செல்வார்கள். அவர்களின் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் இந்த சிறப்பு ரயில பனிரெண்டு முன்பதிவு இல்லாத பெட்டிகள் இணைக்க போறாங்க. இந்த சிறப்பு ரயில மொத்தமா எட்டு ஸ்லீப்பர் பெட்டிகள் இருக்கிறது. அந்த ஸ்லீப்பர் பெட்டிகளுக்கான முன்பதிவு துவங்கிய ஒரு சில நிமிடங்களிலேயே நேற்றே முடிந்துவிட்டது. இருப்பினும் இந்த சிறப்பு ரயில பனிரெண்டு முன்பதிவு இல்லாத பெட்டிகளும் இரண்டு எஸ்எல்ஆர் சேர்த்து மொத்தமாக பதினான்கு பெட்டிகள் அன்ரிசர்வ் அப்படிங்கிற கேட்டகரியிலே வருது. சோ தாராளமாக சென்னையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு பயணிக்கக்கூடிய பயணிகள் இந்த சிறப்பு ரயிலை வருகின்ற சனிக்கிழமை என்று பயன்படுத்திக் கொள்ள முடியும். இதே போலவே சென்னை சென்ட்ரல் போத்தனூர் இடையும் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட இருக்கின்றது. Train number zero six zero four nine zero six zero five zero Chennai Central Podanur junction special. இந்த சிறப்பு ரயில் மொத்தமாக இரண்டு நாட்களுக்கு இயக்கப்பட இருக்கின்றது. நாளை மற்றும் சனிக்கிழமை மொத்தமாக தொடர்ச்சியாக இரண்டு நாட்களுக்கு இயக்க போறாங்க. அதன்படி சென்னை சென்ட்ரலில் இருந்து அக்டோபர் பதினேழு நாளை வெள்ளிக்கிழமை மற்றும் அக்டோபர் பதினெட்டு சனிக்கிழமை சென்னை சென்ட்ரலில் இருந்து இரவு பதினொன்று ஐம்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது சேலத்திற்கு மறுநாள் காலை நான்கு முப்பதற்கும் ஈரோட்டிற்கு ஐந்து நாற்பதுக்கும் திருப்பூருக்கு காலை ஆறு முப்பத்தி மூன்று மணிக்கும் என சென்று தொடர்ச்சியாக போத்தனூர் ஜங்ஷனுக்கு காலை ஒன்பது முப்பது மணிக்கு சென்று சேரும். மீண்டும் மறுமார்க்கத்தில் போத்தனூர் ஜங்ஷனிலிருந்து ஒரு சேவை மட்டும் இயக்கப்பட இருக்கின்றது. வருகின்ற அக்டோபர் பதினெட்டு சனிக்கிழமை அன்று மதியம் இரண்டு மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது திருப்பூரிலிருந்து மதியம் இரண்டு நாற்பத்தி ஐந்திற்கும் ஈரோட்டில் மூன்று முப்பதற்கும் சேலத்தில் நான்கு முப்பது மணிக்கும் என புறப்பட்டு சென்னை சென்ட்ரலுக்கு இரவு பதினொன்று பத்து மணிக்கு வந்து சேரும். மீண்டும் இதே பெட்டிகள் தான் பதினொன்று ஐம்பத்தி ஐந்து மணிக்கு சனிக்கிழமை அன்று மீண்டும் புறப்பட்டு போத்தனூர் நோக்கி செல்ல இருக்கின்றது. போத்தனூர் சென்றுவிட்ட அந்த பெட்டிகள் மீண்டும் தீபாவளி பண்டிகை அனைத்தும் முடிந்த பிறகு இருபத்தி ஒன்றாம் தேதி இயக்கப்பட இருக்கின்றது. காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று போத்தனூருக்கு செல்லும். சென்னை சென்ட்ரலில் இருந்து புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது Perambur, Tiruvallur, Arakkonam train number zero six one zero zero Podanur Chennai Central special. இது ஒரு வழி சிறப்பு ரயிலாக இயக்க போறாங்க. போத்தனூர் ஜங்ஷனில் இருந்து வருகின்ற செவ்வாய்க்கிழமை அன்று இரவு பதினொன்று ஐம்பது மணிக்கு போத்தனூரிலிருந்து புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது திருப்பூரிலிருந்து ஒன்று முப்பதற்கும் ஈரோட்டில் இரண்டு இருபதற்கும் சேலத்தில் மூன்று முப்பதற்கும் ஜோலார்பேட்டையில் ஐந்து ஏழுக்கும் காட்பாடியில் ஆறு முப்பத்தி இரண்டிற்கும் அரக்கோணத்தில் எட்டு இரண்டிற்கும் திருவள்ளூரில் எட்டு இருபதற்கும் பெரம்பூரில் எட்டு ஐம்பத்தி ஐந்திற்கும் சென்று தொடர்ச்சியாக சென்னை சென்ட்ரலுக்கு மறுநாள் புதன்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு சென்று சேரும். இந்த இரண்டு சிறப்பு ரயில்களிலுமே பெட்டிகள் தான் ஒரு முக்கியமான ஒரு விஷயமே. ஏனென்றால் இந்த சிறப்பு ரயில்களிலும் அதிக அளவிலான முன்பதிவு இல்லாத பெட்டிகளை கொடுத்திருக்கிறாங்க. இந்த சிறப்பு ரயிலில் மொத்தமாக இரண்டு ஏசி த்ரீ டயர் வகையிலான பெட்டிகளும் இரண்டு ஸ்லீப்பர் பெட்டிகளும் சேர்த்து மொத்தமாக இந்த சிறப்பு ரயிலில் மொத்தமாக இரண்டு ஏசி த்ரீ டயர் வகையிலான பெட்டிகளும் எட்டு ஸ்லீப்பர் சேர்த்து மொத்தமாக பத்து பெட்டிகள் ரிசர்வேஷன் அப்படிங்கிற கேட்டகரியில் இருக்குது. அதற்கான முன்பதிவு துவங்கிய சில நிமிடங்களிலே நேற்று முடிந்து விட்டது. அதே போலவே கடைசி நேர பயணிகள் வசதிக்காக எட்டு முன்பதிவு இல்லாத பெட்டிகளும் இரண்டு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக பத்து பெட்டிகள் அன்ரிசர்வ் அப்படிங்கிற கேட்டகரியிலே கொடுத்திருக்காங்க.
சென்னை சென்ட்ரல் இருந்து போத்தனூர் செல்லக்கூடிய சிறப்பு ரயிலும் அதே போல போத்தனூர் இருந்து சென்னை சென்ட்ரலுக்கு இயக்கப்படும் ஒரு வழி சிறப்பு ரயிலும் சேர்த்து இந்த இரண்டு ரயில்களிலுமே ஒரே பெட்டிகளை பயன்படுத்தி இயக்க போறாங்க. எனவே இந்த ரயில்ல பாத்தீங்கன்னா பத்து பெட்டிகள் அன்ரிசர்வ் அப்படிங்கிற கேட்டகரியில இருக்குது. கடைசி நேர பயணமாக கூட்ட நெரிசலில் சிக்காமல் இது போன்ற சிறப்பு ரயில்களை பயன்படுத்தி செல்லும் பொழுது பயணிகளின் தேவை என்பது பயணிகளின் கூட்ட நெரிசலும் குறையும், அதே போல பாதுகாப்பான பயணம் உறுதியாகும். அதன் அடிப்படையில் இந்த விழா காலத்தை முன்னிட்டு அதிக அளவிலான முன்பதிவு இல்லாத பெட்டிகளை கொண்ட சிறப்பு ரயில்களை இயக்குறாங்க. எனவே சென்னையிலிருந்து சொந்த ஊர் செல்லக்கூடிய பயணிகள் இந்த சிறப்பு ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக தென் மாவட்டங்களுக்கு வருகின்ற சனிக்கிழமை என்று செல்லக்கூடிய பயணிகள் இந்த சிறப்பு கன்னியாகுமரி ரயிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போலவே நாளை தினம் வெள்ளிக்கிழமை ஏதேனும் MEMU ரயில் இது போன்ற ரயில்கள் குறித்தான அறிவிப்பு வெளியிடப்பட்டால் உங்களுக்கு பகிரப்படும். அது தொடர்பான தகவல் எதுவும் இப்போது வரை வெளியிடப்படவில்லை. சனிக்கிழமை இயக்கப் போகும் சிறப்பு ரயில் தொடர்பான தகவலை மட்டும்தான் வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த இரண்டு சிறப்பு ரயில்களுக்கான முன்பதிவு நேற்றைய தினம் துவங்கிய ஒரு ஒரு சில நிமிடங்களிலே முடிந்துவிட்டது. தாம்பரத்திலிருந்து கன்னியாகுமரி போற ஸ்பெஷல் ட்ரெயின்ல பாத்தீங்கன்னா மொத்தம் பதினாலு அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. அதே போலவே சென்னை சென்ட்ரல் இருந்து போத்தனூர் போற ஸ்பெஷல் ட்ரெயின்ல பத்து அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. எனவே இந்த தீபாவளி பண்டிகை முன்னிட்டு சொந்த ஊர் செல்லக்கூடிய பயணிகள் இந்த ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் and subscribe பக்கத்தில் இருக்க பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.